துலாம் ராசிக்காரங்களுக்கு love relationship, living together relationship ரெண்டாயிரத்தி இருபத்தோராவது வருஷத்துல எப்படி இருக்கும்? துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நியாயமாகவும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாகவும் நடந்துக்கக்கூடிய ஒரு சுபாவம் உடையவங்க. ரொம்ப அதிகமான பாச நேசத்துடன் இருக்கிறவங்க. ரொம்ப யதார்த்தமாகவும் உண்மையாகவும் உணர்ச்சி பூர்வமாகவும் இருக்கக்கூடிய ஒரு சுபாவம் வந்து உண்டு. அடுத்தவங்களோட நம்பிக்கைக்கு உரியவங்களா எப்பவுமே இவங்களுடைய நடவடிக்கைகள் வந்து அமைஞ்சிருக்கும். ரொம்ப மனசஞ்சலம் உள்ளவங்க. அதிகமான புகழ்ச்சிக்கு மயங்கக்கூடிய ஒரு சுபாவமும் வந்து உண்டு. நல்ல ரசிப்புத்தன்மையும் உண்டு. துலாம் ராசிக்காரங்களோட லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சின்சியாரிட்டியாகவும் ஆனஸ்டாகவும் அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு தன்மை உள்ளவங்களாகவும் இருப்பாங்க. துலாம் ராசிக்காரங்க லவ் லைஃப்ல ரொம்ப ஈடுபாடு அதிகமா இருக்கிறவங்க. லவ்ல வந்து சீக்கிரமா விழக்கூடிய ராசியிலேயே முதன்மையான ஒரு ராசி துலாம் ராசிக்காரங்க தான். அடுத்தவங்களோட உணர்வுகளுக்கும் ரொம்ப முக்கியத்துவம் வந்து கொடுப்பாங்க. லவ்ல வந்து பிரேக்கப் ஆனா ரொம்ப அப்செட்டும் ஆயிடுவாங்க. தனக்கு வரக்கூடிய துணை எப்படிப்பட்ட ஈகோவான ஒரு பர்சனா இருந்தா கூட இவங்க அவங்களுக்காக கூடுமான வரை அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய ஒரு சுபாவம் வந்து அவங்களுக்கு வந்து உண்டு. தனக்கு வரக்கூடிய லைஃப் பார்ட்னர் பற்றிய ஏராளமான ஒரு கனவுகளோடும் கற்பனைகளோடும் எதிர்பார்ப்புகளோடும் இவங்க வந்து இருப்பாங்க. பொதுவாக துலா ராசிக்காரங்களுக்கு எப்பவுமே லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களுக்கு ரொம்ப லக்கியாகவே இருப்பாங்க. கடந்த சில வருஷங்களா சில பேருக்கு வந்து லவ்ல பிரேக்கப் வந்து இருந்தது. சில பேருக்கு லவ் மேரேஜ் ஆகி லைஃப்பை செட்டில் ஆகக்கூடிய ஒரு அமைப்பும் வந்து இருந்தது. சில பேருக்கு ஒன் சைடான ஒரு லவ் வந்து இருந்தது. இன்னும் சில பேருக்கு அவங்க விரும்பிய துணை வேற ஒரு லவ்ல வந்து கமிட் ஆயிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சிருந்தும் கூட அவங்க திரும்பியும் தனக்கு கிடைப்பாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் சில பேர் தனக்கு ஏற்ற துணை கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. துளாராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தோராவது வருடம் அவங்களோட லவ் ஹாரஸ்கோப் படி லவ் லைஃப்ல ஒரு பெரிய வெற்றி வந்து அவங்களுக்கு வந்து கிடைக்கும். ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் ஒரு ஃபுல் என்ஜாய்மெண்ட்டோடும் அவங்களுக்கு வந்து செலிப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு வந்து உருவாகும். உங்களோட மனம் விரும்புகிற துணையோட நீங்க உங்களுடைய நேரத்தை வந்து நல்ல விதமா வந்து ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. உங்க துணையோட அன்பும் அரவணைப்பும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். குறிப்பா மே, ஜூன், செப்டம்பர் மாசத்துல உங்களுக்கு பிடிச்ச கிஃப்ட் வந்து நீங்க விரும்பக்கூடிய துணை மூலமா உங்களுக்கு வந்து கிடைக்கும். உங்களோட மோஸ்ட் லவ்வபிள் மூமெண்ட்ஸ் அப்படின்னா மே, ஜூன், செப்டம்பர் மாசத்துல வந்து சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்க வந்து சந்தோஷப்படக்கூடிய முக்கியமான நிகழ்வுகள் இந்த மே, ஜூன், செப்டம்பர் மாசத்துல உங்களுக்கு வந்து அமையும். இதை வந்து நீங்க உங்களோட ஃபியூச்சர்ல வந்து ஞாபகம் வச்சுக்கக்கூடிய அளவுக்கு வந்து இருக்கும். நீங்க தனியா இருக்கீங்க, உங்களுக்கான ஒரு துணையை வந்து தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா மே, ஜூன், செப்டம்பர் மாசத்துல நீங்க விரும்பக்கூடிய துணை உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஏற்கனவே நீங்க ஒரு லவ் ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க, மேரேஜ் பண்ணிக்கிட்டு லைஃப்ல வந்து செட்டில் ஆகணும் அப்படின்னு நீங்க நினைச்சா மே, ஜூன், செப்டம்பர் மாசத்துல மேரேஜ் வந்து பண்ணிக்கலாம். இதனால உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை ரொம்ப நல்லாவே இருக்கும். ஏப்ரல், ஜூலை மாசத்துல பிருகு மங்கள யோகம் ஏற்படுறது. இந்த காலகட்டத்துல துளாராசிக்காரங்களோட லவ்ல வந்து ரொமான்ஸ் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும்.
ஒரு என்டர்டைன்மெண்ட், என்ஜாய்மெண்ட், ஹாப்பினஸ் இதெல்லாம் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். உங்களோட மனசுக்கு பிடித்த துணையோட நீங்கள் வந்து நல்லாவே வந்து என்ஜாய் பண்ணுவீங்க. ஆகஸ்ட் மாதத்தில் மட்டும் லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஆர்குமெண்ட்ஸ் இதெல்லாம் வந்து இருக்கும். ஒரு நல்ல ஜெனுவனான லவ் ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் வந்து எதிர்பார்க்குறவங்களா இருக்கீங்க அப்படின்னா மே, ஜூன், செப்டம்பர் மாதத்தில் நீங்கள் யாரையாவது ப்ரப்போஸ் பண்ணாலும் சரி, இல்லைன்னா உங்களை யாராவது ப்ரப்போஸ் பண்ணாலும் சரி, அதை நீங்கள் வந்து ஏற்றுக்கலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய லவ் ப்ரப்போசல்ஸ் எல்லாமே ஒரு லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப்புக்கு வந்து உங்களுக்கு வந்து அதை கூட்டிகிட்டு கொண்டு போய் விடும். இதனால் லவ் லைஃப்பில் ஹாப்பியாக வந்து நீங்கள் வந்து ஜேர்னி வந்து பண்ணலாம். துளாராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தோராவது வருஷத்தில் உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப்பை நல்லா ஸ்மூத்தாக ஹாப்பியாகவும் இருக்கும். லிவிங் டுகெதர் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு தொடர்ந்து நீங்கள் உங்களுடைய உறவோட தொடர்ந்து ரிலேஷன்ஷிப்பை நல்லபடியாக வந்து கண்டினியூ பண்ணுவீங்க. மேலும் உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் சரியாக மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா ஃபுல் மூன் டே அன்னைக்கு ஈவினிங் உங்கள் மனசுக்கு பிடிச்ச துணையோட நீங்கள் உங்கள் மனசை விட்டு பேசுறது உங்களோட ரிலேஷன்ஷிப்பை மேலும் வந்து பலப்படுத்தும்.